இந்த தேர்தலை நான் நிறுத்துற இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளரையும் இவன்லாம் ஒரு வேட்பாளரானு மறந்து மைக்க நீட்டிடாத, கொண்டே வருவாங்க. அவன் எழுப்புற கேள்விக்கு எவன்டையும் பதில் இருக்காது. ஏன்? தமிழ் தேசியம்ங்கிறது தத்துவம் இல்ல, சத்தியம். அதை புரிஞ்சுக்கணும். ஒரு தேசிய இனத்தின் உயிர், ஆன்மா, எழுச்சி. அதை வந்து அப்படியே அப்படியே இது பண்ணிட்டு இது பண்ணிட்டு போயிட முடியாது. நீ என்ன என்னென்னமோ பண்ணி பார்த்திய, சின்னத்தை பறிச்சு பார்த்த, இது பண்ணி பார்த்த, அங்க கூட்டம் போடாத, இங்க போடாத, போட்டியிடுறாருன்னு சொல்லலை, என்னை ஒரு கணக்கிலே வைக்கல. ஆனாலும் என் மக்கள் என்னை ஆதரிச்சு மூணாவது பெரிய கட்சியா தூக்குனாங்க. அப்ப அவன் என்ன சொன்னான்? மானமிக்க தமிழ் மக்கள் எல்லோரும் மாண்டு போகவில்லை மகனே, நீ போ, முன்னேறி முன்னேறி போன்னு எனக்கு சொல்றான். அதைத்தான் என் பிள்ளைகளுக்கு சொல்லுவேன். உங்கள் எழுத்து பணி என்பது இந்த இனத்தின் தலை எழுத்தை மாற்றக்கூடிய பணி. தொடர்ந்து செய்யணும், தொடர்ந்து செய்யணும். இலக்கியம், எழுத்து, பேச்சு, பாட்டு, கூத்து எல்லாம் நம் இன எழுச்சிக்கு பயன்படும். அது ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். அதனால எந்த வடிவிலே நீங்கள் இந்த இன எழுச்சிக்கு இந்த உணர்வு சூடேற்றி இந்த உறங்கிக் கொண்டிருக்கிற இந்த தமிழ் சமூக மக்களை உசுப்புவதற்கு உங்களுடைய படைப்பு பயன்படணும். அதற்கு இந்த பாராட்டு ஒரு ஒரு சோர்ந்து இருக்கும்போது ஒரு தேநீர், அதானே, பசியோடு இருக்கும்போது ஒரு வேளை உணவு, அப்படி ஒரு கைதட்டல்ங்கிறது. ஐயா கிருபானந்த வாரியார் பெருமகனார் நமக்கு சொல்றாரு, திருமுருக கிருபானந்த வாரியார், பிறக்கும் போதும் மனிதனுக்கு பாட்டு தாலாட்டு, இறக்கும் போதும் பாட்டு ஒப்பாரி, நடுவில் அவனுக்கு தேவைய ஒரே ஒரு பாட்டு தான், பாராட்டு பாராட்டு பாராட்டு. அந்த பாராட்டை கொடுப்பதில் ஒருத்தருக்கும் பிரச்சனை கிடையாது. அதனால பாராட்டு. அவன் சொல்றான்ல, ஒருவன் முதுகுக்கு பின்னால் நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலைதான் இருக்கு, என்னது? தட்டி கொடுப்பது. ஆனா இங்க தட்டி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, தள்ளி விடுறதுக்கு தான் ஆள். இப்ப அந்த மாதிரி பணியை இளம் வயதிலே என் தம்பி அவனைப் போல சக இளைஞர்களை அழைத்து தட்டி கொடுத்து முன்னேறு முன்னேறு என்று சொல்வது மிகுந்த மன மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் தருகிறது. அப்படிப்பட்ட அரிய பணியை செய்து கொண்டிருக்கிற என் ஆருயிர் இளவல் தமிழ் சிலம்பரசன் அவர்கள் தொடர்ந்து இந்த பணியை செய்யணும். திடீர்னு தலைமறைவாயிருவான், அது அவனுக்கு இருக்கிற ஒரு பெரிய குணம். கொரில்லாவா மாறிடுவான், டிவி கீழே சேர்ந்துருவான். அவங்க தான் எங்கே போனாங்கன்னே தெரியல. உங்களுக்கு புரியுதா? அப்ப என் மேல போடப்பட்ட வழக்கெல்லாம் நான் எந்த ஊர்ல போய் ஒழிகிறது சொல்லுங்க? நான் ஏறாத நீதிமன்ற படிக்கட்டு இல்லை. நீதிபதி யாராவது என்னை பார்க்கணும்னா நேரம் உடனே வர சொல்லுறோம்.
என்ன பண்ண சொல்றீங்க? அது மாதிரி அவன் தொடர்ந்து செய்யணும். அதை இன்னைக்கு அண்ணன் ஒரு அறிவுரையா சொல்றேன், இல்லை அன்பு கட்டளையா சொல்றேன், தொடர்ந்து செய்யணும். வீட்டு விட்டு ஓடிடக்கூடாது. அப்புறம் போயிட்டு ஒரு வருஷம் கழிச்சு திருப்பி வந்து அண்ணேன்னு நிற்கக்கூடாது. தொடர்ந்து இந்த இலக்கிய பணியை உனக்கு இருக்கிற ஆற்றலை இந்த இன மக்களுக்கு பயன்படுகிற அளவுக்கு நீ பயன்படுத்த வேண்டும் என்பது அன்னுடைய பெரும் விருப்பம். உனக்கு துணையாக அண்ணன் இருக்கிறேன். இன்னொரு அண்ணன் ஏகலைவன் இருக்கிறார். என் அன்பு தம்பிகள் களஞ்சியம், இங்கே பாலமுரளிவர்மன், இன்னொரு திரைக்கலைஞன், திரைக்கலைஞன் விருது பெற்றவன். ஆனா எந்த படத்துல நடிச்சாங்கன்னா எனக்கு இன்னும் தெரியல. ஐயா சிடி நாயுடு வந்து விஞ்ஞானி விஞ்ஞானின்னாங்க. நாங்க கேட்டோம், என்னையா கண்டுபிடிச்சாரு, என்னையா கண்டுபிடிச்சாரு, அதைத்தாயா தேடி கண்டுபிடிச்சுக்கிட்டு இருக்கோம்ன்றாங்க அவங்க. அது மாதிரி இவன் எந்த படத்துலயா நடிச்சான் அதுதானே தேடி கண்டுபிடிச்சுக்கிட்டு இருக்கோம். நடிக்க போறேன்னு தாடி வச்சுக்கிட்டு ஒரு வருஷம் சுத்தினான். அதை எடுறான்னு கத்துனவனை எடுத்தான். ஆனா உண்மையில நடிச்சானா? எந்த படத்துல? ஓம் படத்துலயா? அதனால அவன் படத்துல நடிக்க வச்சு விருதை கொடுத்துருக்காங்க. இப்ப அவன் படம் வரும்போது விருது பெற்ற திரைக்கலைஞர் நடித்த படம்னு போடுவான். அதுதானடா ஐயா, இது நல்லா இருக்க. நாங்கெல்லாம் கரகாட்டம் பார்க்கும்போது சினிமா புகழ்னு போட்டுருவான் ஐயா, முரட்டுக்காலை சினிமா புகழ்னு. இதுக்காகவே முரட்டுக்காலை கரகாட்டக்காரன் முரட்டுக்காலை நடிச்ச சினிமா. அங்க போய் பார்த்தா அந்த படம் பார்த்தா பொதுவாக எம் மனசு தங்கம், அந்த படத்துல ஒரு ஓரத்துல ரெண்டு பேரும் இப்படி கரகாடிட்டு வருவாங்க. அது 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 சரியா பதிவாயிருக்காது. திருப்பி ஒரு தடவை படத்துல, ஏய் நம்ம ஊருக்கு வந்து அந்த சரோஜா வாடா, அதான் அந்த ஓரத்துக்கு பாடுறா அப்படின்னாங்க சின்ன ஆளுங்க. அது இல்லைனே, அதுக்கு பின்னாடி எங்கடா அப்படின்னு. அந்த மாதிரி இப்ப இவன் திரை புகழ் திரைப்பட விருது பெற்ற எழு தமிழ் எழு எழுதிரல் விருது வழங்கிய விருது பெற்ற முத்துப்பாண்டி அவர்கள் நடிக்கும். ஏண்டா அந்த வேலை தான் நடாது ஐயா? குட்டையா சுருள் முடியா கருப்பா ஒரு சுருளா ஒரு குள்ளமா செவப்பா ஒருத்தர் இந்த பக்கம் வந்தாரா அவனுக்கு பாத்தியானுங்க பாருலான்னு சிங்கமுத்து அப்படி யாரையும் பார்க்கலையா? என்னடா நமக்கு வந்த இவர் தான் அது. அவர் சொல்ல அவரை சொல்லுவாங்க, அவர் என்னென்னமோ பாப்பா, ஐயோ டேய் இவன் யாரு இவன் யாரு டேய், எங்க யாருங்க அது, நான் தான் எனக்கு தெரியலையா அப்படிங்கிற மாதிரி இவன் டேய் ஒழுங்கா நடிச்சிரு, விருதை வாங்கிட்டா நடிச்சிரு. அதனால ஆற்றல் மிக்க என் தம்பிகள் எனக்கு தம்பிகளாக இருக்கிறத விட தமிழ் தேசிய இன விடுதலை களத்தில் ஒரு புரட்சிகர அரசியல் படையை கட்டி எழுப்புகிற நாம் தமிழர் என்கிற அரசியல் படையிலே முதன்மை தளபதிகளாக இருந்து களத்திலே அவர்கள் பணியாற்றுவது எனக்கு பெரிய நம்பிக்கையையும் ஒரு மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் தருகிறது. நாம் எழுப்புவது, நாம் பேசுவது பாசிசம் அல்ல, இன வெறி அரசியல் அல்ல, இன உரிமை அரசியல், தமிழ் தேசிய இனத்தின் இறையாண்மை அரசியல்.
நாம் தமிழர்கள் என்று ஒன்றிணைய தொடங்குவது, துடிப்பது, வலிமை பெற துடிப்பது, அதிகாரத்துக்கு வர துடிப்பது என்பது பிற இனத்தை தாக்கி அழிக்க அல்ல, சிறுக சிறுக சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற என் இன மக்களை பாதுகாக்க என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய அண்ணன் பழனி பாபா அவர்கள், தமிழர்களே இன உணர்வு கொள்ளாதீர்கள், இன பற்று கொள்ளாதீர்கள், இன வெறி கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்துகிறார். இல்லை என்றால் நீங்கள் ஆளப்படுவீர்கள், ஒருபோதும் ஆளமாட்டீர்கள் என்கிறார். இங்கே நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் ஒன்றை என் உடன் பிறந்தார்களே, தமிழர்களுக்கு திட்டமிட்டு இனப்பற்று மொழிப்பற்று சாகடிக்கப்பட்டு மதப்பற்று சாதிப்பற்று ஊட்டப்பட்டிருக்கிறது. இந்த சாதிப்பற்று மதப்பற்று மேலோங்கியதால் மொழி இனப்பற்று தாழ்ந்து விழுந்து செத்து போனது. தமிழன் என்பவன் யாரோ என்ற எண்ணம் என் இன மக்களுக்கு தோன்றத் தொடங்கிவிட்டது. தமிழ் தமிழர் என்று பேசினாலே இவன் ஐயோ, இவன் ஆகாவரி, இவன் வேற்றுக்கிரகவாசி என்பது போல நம்மளை பார்க்க தொடங்குகிறார்கள். ஆனால் இப்போது இந்தியம் திராவிடம் ரெண்டும் தமிழ் தேசிய பிள்ளைகள் முன்பு திணறுகிறது. எப்படி எதிர் நின்று போர் செய்வது என்று தெரியாமல் திணறுகிறது. அவனை பயங்கரவாதி என்று பழி சுமத்தியவர்கள் இந்த மகனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஏன்? இது மக்கள் ஜனநாயக புரட்சி, அது ஆயுதமேந்தி கிளர்ச்சி. அந்த நிலத்தில் அது ஜனநாயகம். காரணம், எந்த ஆயுதத்தை வைத்து என் இன மக்களை அழித்து ஒழிக்க துடிக்கிறானோ சிங்களன், அதே ஆயுதத்தை எடுத்துத்தான் என் இன மக்களை பாதுகாக்க முடியும் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்ட நிலையில் என் தலைவன் தூக்கியது கருவி அது. வன்முறைக்கு எதிரான அகிம்சை கோழைத்தனம். வன்முறைக்கு எதிரான வன்முறை வன்முறையும் ஒரு அகிம்சை தான். நீங்கள் வெட்ட வரும்போது விழுந்து கும்பிடுகிற ஈன கூட்டம் அல்ல ஈனமான தமிழர். நீங்க வெட்ட நினைக்கும் போது வெட்டி முடிக்கிற மான மறவர் கூட்டம் இந்த தமிழ் மக்கள். அதனாலே என்னுயிர் தம்பி தங்கைகளே, நாம் செய்கிற அரசியல் எப்போது உன் எதிரி உன்னை கண்டு கொலை நடுங்குகிறானோ அப்போது உன் பாதை சரியாக இருக்கிறான். சொல்றான பிடல் காஸ்ட்ரோ, நீ போகிற பாதையில் உனக்கு ஒரு இடையூறும் இல்லையா, ஒரு தடையும் இல்லையா, நீ திரும்பி வந்து விடு. ஏன்? அது நீ போக வேண்டிய பாதை இல்லை, யாரோ ஒருவன் போன பாதை. யாரோ ஒருத்தன் போயிருக்காண்டா, அந்த பாதையில போயிட்டு இருக்காது, தவறான பாதை, இங்க வாடா. நீ போகிற பாதையில் இடையூறு, தடை, ஏச்சு, பேச்சு, விமர்சனம் எல்லாம் இருக்கிறதா? போய்கொண்டே இருக்கு, மிகச்சரியான பாதையில் போய்கொண்டிருக்கிறாய்.